ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, ராமநாடு மாவட்டம் தேவிப்பட்டினமுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். இடம் வந்து நல்லா தார் ரோடு பேஸில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே 20 ஏக்கர், 50 ஏக்கர், 1500 ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடங்கள் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து அப்லோடும் பண்ணியிருக்கோம். ரோட்டு மேலேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல இடம். ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்கிறாங்க. செண்டு வந்து 4000 சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம பேசிக்கிடலாம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஊர் இருக்குது. ரோட்டு மேலேயே வந்து இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் தண்ணி வசதியுமே பக்கத்தில் வந்து உங்களுக்கு கம்மா, ஊரணி இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வசதியுமே பக்கத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுங்க. நீங்கள் வந்து சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரேட் கம்மியாக இருக்க லேண்ட் வந்து நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து இது வந்து போகும். விவசாயம் பண்ணுறது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நேராகவே கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுவாங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.